Hello friends, welcome back to our channel. ஒரு பர்ஃபெக்டான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போமா? நானும் என்னென்னமோ மீன் குழம்பு ட்ரை பண்ணிட்டேன். அரைச்சி விட்டது, விடாதது, அந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் இந்த ஒரு மீன் குழம்பு நான் வச்சேன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்களும் நான் சொல்கிற அதே அளவுகளில் வச்சு பாருங்கள், உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வெந்தயம், சீரகம், கடுகு இது எல்லாத்தையும் சம அளவுகளில் தாளினதுக்காக எடுத்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பில்லை, அதை நல்லா வந்து பொரிய விட்டுருங்க. வாசனையே சூப்பராக வரும். தாளினம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நான் இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி பூண்டு இது வந்து நல்லா போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் உப்பு வந்து வதங்கிறதுக்காக போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அது வதங்கணும். அதுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளி பழம், பழுத்த தக்காளி பழத்தை கடி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக, அதையும் போட்டு நல்லா நம்ம வந்து வதக்க போகிறோம். நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும் வதக்கும் போதே. அந்த மாதிரி சூப்பராக வதக்கணும். வதக்க நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதை பொறுத்து தான் வந்து மீன் குழம்போட சுவை வந்து வரும். ஸோ ஓகே, இப்போ வெங்காயம் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வெந்துருச்சு. இதுக்கப்புறமா தக்காளி இருக்கு இல்லையா, நறுக்கி வச்ச தக்காளி, அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம வதக்க போகிறோம். தோல் பிரிஞ்சு நல்லா மசிஞ்சு வரும் தக்காளி, அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மூணு பச்சை மிளகாய் அதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணி, கட் பண்ண கூட வேணாம், ரெண்டாக அப்படியே உடச்சி நான் போட்டுக்க போகிறேன். இந்த மண் சட்டியில் நம்ம மீன் குழம்பு செய்யும் போது அதோட ஃப்ளேவரே வேற மாதிரி இருக்கும். எஸ்பெஷலி நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் வந்து அந்த மீன் குழம்பு சாப்பிடும் போது பொதுவாகவே மீன் குழம்பு மறுநாள் நல்லாயிருக்கும், மண் சட்டியில் இன்னும் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா, பச்சை மிளகாய் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, தனி மிளகாய்த்தூள், அதை போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் வந்து சேர்க்குறேன். நான் எடுத்திருக்க மீனோட அளவுகளுக்கு ஒரு நாலு ஸ்பூன் வந்து சேர்க்குறேன். இதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு பெப்பர் பொடி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. சே சேர்க்கலனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். சீரகம் இருக்கு இல்லையா, அதை வந்து இடித்து சேர்க்கணும். இதில் இந்த வீடியோட எண்டில் நான் சேர்த்துருப்பேன். அந்த சீரக பொடி தான் வந்து இதுக்கு ஒரு இன்னொரு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரை. ஸோ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து நான் தேவையான அளவு தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இப்பயே புளியை ஊற்றிட்டோன்னா அது நல்லா புளிச்சிட்டு ஒரு மாதிரி புளிப்பாகவே இருக்கும், மீன் குழம்போட டேஸ்ட்டே வராது. ஸோ அதனால வந்து நான் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எப்பயுமே புளி சேர்ப்பேன். இப்போ நல்லா வந்து தண்ணி கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்டேஜில் தான் வந்து சீரக பொடியும் மிளகு பொடியும் வந்து சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன். இதுக்கப்புறமா புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. சீக்கிரமாக வந்து உங்களுக்கு புளி வந்து கரையணும் அப்படின்னா வந்து வெந்நீரில் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ கொதிச்சு வந்தோன்னா புளியையும் வந்து நான் கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் மாங்காய் இருக்கு இல்லையா, மாங்காய் போட்டால் தான் என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்கும் மீன் குழம்பு. நான் மீன் குழம்புல மாங்காய் போடலனாலும் எனக்கு பிடிக்கும். ஆனால் வந்து அவங்க மீன் குழம்புல மாங்காய் கண்டிப்பாக இருக்கணும் அவங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் மாங்காவும் போட்டு ஒரு கொதி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம மீனை போட்டுக்கலாம். இப்போ நல்லா மாங்காய் வெந்துருச்சு. இப்போ வந்து கையில் வச்சுருக்க மீனெல்லாம் போட்டுட்டு, மீன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு மூணே நிமிஷம் போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸில் வந்து ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டோன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோன்னா ஒரு கமகமன்னு ஒரு டேஸ்டியான மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் மீன்லாம் போட்டு கொதிக்க விட்டேன். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி வந்து பச்சை கருவேப்பிலை இருக்கு இல்லையா, நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை போட்டிருப்போம். ஒரு பச்சை கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா மூடி வச்சிருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரோட ஒரு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சிருங்க.
அவ்வளோதான் நம்மளோட
சிம்பிள் மீன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சைட் பை சைடு வந்து இந்த மீன் இருக்குல்லையா, அது வறுக்கிறதுக்கு நான் வந்து மசாலாலாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம வந்து வறுத்தரலாம். இதை சிம்பிளாக மீனை வந்து வறுக்கிறதுக்கு மசாலா ஆட் பண்ணாலே போதும். ரொம்ப ஆட் பண்ணோன்னா அது டேஸ்ட்டே வராமல் போயிடுறது. நான் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், இதே சீரகப்பொடி, சோம்பு, கரம் மசாலா சில பேர் சேர்ப்பாங்க. அது சேர்த்தா எனக்கு வந்து அந்த டேஸ்ட் பிடிக்கிறதில்ல, அதனால சேர்க்க மாட்டேன். பூண்டும் வெங்காயத்தையும் கொஞ்சம் இடிச்சு போட்டுட்டா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு ஹாஃப் லெமன் உப்பு, இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றி நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அழகாக வந்து ரெண்டு சைடும் வந்து ஷாலோ ஃப்ரை வேணும்னா ஷாலோ ஃப்ரை, டீப் ஃப்ரை வேணும்னா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா ஒரு அட்டகாசமான மீன் குழம்பு விருந்து வந்து ரெடி ஆயிடும் நம்ம வீட்லயே.
அவ்வளோதான்.
நான் வந்து வவ்வால் மீன் தான் எடுத்திருக்கேன். அது சூப்பராக இருக்கும் வறுத்து சாப்பிட்டோன்னா நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கி செம்மையாக இருக்கும் வவ்வால் மீன். ஸோ ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.